Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கான எஸ்ஐ அல்டிமேட்ல நம்ம எதை பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உளவியல் கேள்விகள் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் பார்க்க போறோம். ஒரு 30 கேள்விகள் இருந்து 15 கேள்விகள் ஆங்கிலத்துல இருந்தும் 15 கேள்விகள் தமிழ்ல இருந்தும் பார்க்க போறோம். ஸோ நம்ம சொல்றது எல்லாமே வந்து என்ன ஆயிடும், ஓரளவுக்கு ஒரு டாபிக்கை நான் டச் பண்ணிட்டு போறேன். நீ தான் போயிட்டு இன்னும் டெப்தா அந்த டாபிக்கை இறங்கி படிக்கணும். தயவு செஞ்சு படிங்க, கண்டிப்பா மார்க் எடுக்கலாம். சரிங்களா? இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் டைம் வேஸ்ட் பண்ணாம போயிடலாம். ஒரு பிளெண்டட் வேர்ட் கேட்டிருக்கேன். ஸோ பிளெண்டட் வேர்ட் எதை குறிச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, find out the blended word for the following word: electronic plus commerce. இந்த எலக்ட்ரானிக்ன்ற வார்த்தையும் காமர்ஸ்ன்ற வார்த்தையும் சேர்த்தா எனக்கு என்ன கிடைக்கும்னா இ காமர்ஸ். புரியுதுங்களா? இ காமர்ஸ் கிடைக்கும். எலக்ட்ரிக் காம, எலக்ட்ரோ மேர்ஸ், இ காமர்ஷியல் அப்படிலாம் கிடைக்காது, இ காமர்ஸ். அப்ப இது ரெண்டு பிளெண்டட் வேர்ட்னாலே இது ரெண்டுத்தையும் நான் சேர்க்கறது மூலமா ஒரு புது வார்த்தை வரணும். சரிங்களா? கிளிப்பிங் வேர்ட்னு ஒண்ணு இருக்கும். இப்ப பிளெண்டட் வேர்டு எப்படி பார்த்தியோ அதே மாதிரி கிளிப்புடு வேர்டுன்னு ஒண்ணு இருக்கும். சரிங்களா? இது எப்படின்னா ஒரு பெரிய வார்த்தை, இப்ப அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னு இருக்குமா, அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ன்ற வார்த்தையில இருந்து ஒரு சின்ன வார்த்தையை புடிங்கி ஒரு புது வார்த்தையாக்கிடுவாங்க. இப்ப இதை மட்டும் எடுத்துட்டா என்ன இது? ஆட். அப்ப அட்வர்டைஸ்மெண்ட்னா என்னது? ஆட். அப்ப ஆன்சர் வந்து இந்த மாதிரி இருக்கும். சோ கிளிப்புடு வேர்டு வேற, பிளெண்டட் வேர்டு வேற, பாத்துக்கோங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வி, fill in the blanks with blanks, ஓகேவா, with right options. Dash a beautiful flower, dash us go for a walk அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. So dash a beautiful flower dash அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கீழே இருக்கக்கூடிய பி டேஷ்க்கு மட்டும் என்னால ஷியோரா சொல்ல முடியும், let us அப்படின்னு தான் சொல்ல முடியும். நம்ம போலாம் வாங்க, நம்ம ஜல்ல நடந்துட்டு வரலாம். Let us go for a walk அப்படின்னு தான் சொல்லுவாங்க. Let us go for a coffee date அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நமக்கு ஒரு காஃபிக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்பாங்க. அப்ப லெட்டுன்றது வரணும். அப்ப செகண்ட் டேஷ்க்கு let இருக்கிறது மூணு ஆப்ஷன்ஸ்ல இருக்கு. சோ ஆப்ஷன் ஏ மட்டும் தான் எலிமினேட்டட். சரிங்களா? அப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு நம்ம கண்டுபிடிச்சோம் what a beautiful flower, wow a beautiful flower. So ரெண்டுமே செட் ஆகுற மாதிரி தான் இருக்கும். ஆனா ரெண்டு வாவ் இருக்குல்ல, சரி ஓகேவா, ரெண்டுமே கிடையாது. ஆனா what a beautiful flower தான் கரெக்ட். ஸோ ஆன்சர் வந்து what a beautiful flower. சரிங்களா? ஒரு எக்ஸ்பிரஸ் பண்ணும் போது உன்னுடைய அந்த எக்ஸ்கிளமேட்டரியில வரக்கூடிய அந்த வியப்புன்னு இருக்குல்ல, ஆச்சரியம், அதை வந்து நீ what a beautiful flower, what a beautiful view it is. அதாவது நான் பார்த்துட்டு இருக்கக்கூடிய, இப்ப நான் பார்த்துட்டு இருக்கேன், ரியலா பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா எங்க வேலூர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு குட்டி ஊட்டி மாதிரி இருக்கு. ஸோ பார்க்கும்போது what a beautiful view it is அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? ஒரு மலையெல்லாம் பனி படர்ந்து அப்படி இருக்கு. ஸோ நான் பார்க்கும்போது எனக்கு தெரியுது. அப்ப நான் வந்து அதை நான் எக்ஸ்பிரஸ் பண்ற விதமா what a beautiful view it is, இது எவ்வளவு ஒரு நல்ல இயற்கை ரம்மியமான காட்சின்னு சொல்லுவேன். அப்ப அங்க வாட் தான் வரணும். ஸோ what and lettuce இதெல்லாம் புக் பேக் கொஸ்டின். இப்ப இதுவே வந்து நான் உனக்கு ஒரு கொஸ்டின் டேக்மே சொல்றேன். இப்ப இந்த கீழே இருக்கிற சென்டென்ஸ்க்கு கொஸ்டின் டேக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. Let us go for a walk. எப்ப இந்த let us அப்படின்னு வருதோ அப்ப கொஸ்டின் டேக் என்னதான் வரணும் எப்பவுமே? ஷல் we. புரியுதுங்களாமா? அப்போ எப்பெல்லாம் லெட்ஸ் Let us இந்த வார்த்தைலாம் வருதோ அப்ப தாராளமா கொஸ்டின் டேக் என்னதான் வரணும்? ஷல்வி தான் வரணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஒரே டாபிக்லேயே நான் கொஸ்டின் டேக்கையும் சொல்லிட்டு போயிட்டேன். சரிங்களா? அடுத்து மூணாவது த ஸ்ட்ரேஞ்சர் ஸ்டேட்மெண்ட் ஒன்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, the stranger passed for a few minutes before he passed my house. Usage of homophones is correct. அப்போ பாஸ்ட் அண்ட் பாஸ்ட், ஓகேவா? இது ரெண்டுமே எதற்கான எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஹோமோபோன்ஸ். ஹோமோபோன்ஸ்ன்றது என்னமா, ஸ்பெல்லிங் டிஃபர் ஆகும், மீனிங் டிஃபர் ஆகும், ஆனா அந்த ப்ரொனவுன்ஸ் பண்ற டோன் வந்து சேமா இருக்கும். இப்ப நான் இதை ப்ரொனவுன்ஸ் பண்ற டோன் சேமா இருக்கா? பாஸ்ட் பாஸ்ட் ரெண்டுமே நான் பாஸ்ட் பாஸ்ட்னு தான் சொல்றேன். ஆனா அதுக்கு ஸ்பெல்லிங் வேற, மீனிங் வேற. அப்ப ஸ்பெல்லிங்கும் வேற மாதிரி இருந்து மீனிங்கும் வேற மாதிரி இருந்து அந்த டோன் ப்ரொனவுன்ஸ் பண்ற அந்த டோன் மட்டும் சேமா இருந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்லுவாங்க? ஹோமோபோன்ஸ் சொல்லுவாங்க. அந்த ஹோமோபோன்ஸ் இங்க கரெக்டா யூஸ் பண்ணிருக்காங்களான்னு கேக்குறாங்க. தப்பா யூஸ் பண்ணிருக்காங்க. த ஸ்ட்ரேஞ்சர், முகம் தெரியாத ஒரு நபர், passed for a few minutes before he passed my house. என் வீட்டை கடந்து போகும்பொழுது சற்று நேரம் நின்று விட்டு சென்றான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ என் முகம் தெரியாது அவனுக்கு, எனக்கு அவனை யாருன்னே தெரியாது, அவன் என்னை கிராஸ் பண்ணும்போது ஒரு 5 நிமிஷம் இப்படி நின்று என்னை பார்த்துட்டு போறான் அப்படின்னா அதை தான் இவங்க சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல என்ன வந்திருக்கணும்னா இந்த பாஸ், இந்த இடத்துல என்ன வந்திருக்குன்னா இந்த பாஸ், ரெண்டும் இடம் மாதிரி இருக்கு. இந்த பாஸ்ட்ன்றது கடந்து செல்லுதல், புரியுதா? அப்ப நீ பாஸ் ஆயிட்ட, 6th pass ஆயிட்டேன்னு எப்படி சொல்லுவ? ஏய் நான் 6th pass, நான் 10th பாஸ்ன்னு சொல்றல. அப்ப பாஸ் என்றால் இங்கிருந்து நீ 7ஆம் வகுப்பிற்கு கடந்து செல்கிறாய். அப்ப இந்த பாஸ்ன்றது கடந்து செல்லுதல். இந்த பாஸ், ஏய் நான் வெளில போய் தண்ணி வாங்கிட்டு வரேன், அது வரையும் பாஸ் பண்ணி வை, இந்த படத்தை வந்து ஓட்டாது. நான் குடிக்கிற தண்ணியை தான் சொன்னேன், நாங்களும் குடிக்கிற தண்ணியை தான் சார் நினைச்சோம்னு சொல்லாதீங்க. குடிக்கிற தண்ணி ஜென்ரல்லா, ஓகேவா? சோ மிக்சிங் இல்லாத தண்ணி, ஓகேவா? சோ அந்த ஒரு தண்ணி தான் சொன்னேன். நான் போய் வாங்கிட்டு வரேன், இந்த படத்தை பாஸ் பண்ணி வைங்க, அதாவது நிறுத்தி வைங்க. அப்ப நின்னாங்கன்னு அர்த்தம். அப்ப இந்த ஸ்ட்ரேஞ்சர் கொஞ்ச நேரம் நின்னா, ஃபியூ மினிட்ஸ் நின்னா எங்க வீட்டை பாஸ் பண்றதுக்கு முன்னாடி. அப்ப usage of the homophones is incorrect, கரெக்டா இல்ல. இது the weary dancer turned weary after the final performance. Usage of homophones is correct ஆனா கரெக்ட் தான். ஏன்னா இந்த வியரினா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பலம் உள்ள. இந்த வியரினா என்னன்னா ஒரு களைப்பான, களைப்பாயிட்டாங்க, களைப்பு, சரிங்களா? ஓகேவா? அப்போ the weary dancer turned weary after the final performance. அவ வந்து தன்னுடைய கடைசி பெர்ஃபார்மன்ஸ், அதாவது நாட்டிய ஃபைனல் ஷோன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஆடி முடிச்சோடனே அவ ரொம்ப களைப்பாயிட்டா. அப்ப ரொம்ப பலமுள்ள அந்த ஒரு டான்சர் ஃபைனல் பர்ஃபார்மன்ஸ் முடிச்சோடனே களைப்பாயிட்டா. So usage of homophones is correct, ரெண்டுமே கரெக்ட். அப்ப ஆன்சர் வந்து இங்க என்னன்னா 2 ஒன்லி கரெக்ட், சரிங்களா? ஃபர்ஸ்ட் கூற்று தப்பு, ரெண்டாவது கூற்று சரி, சரிங்களா? அடுத்து ஃபோர்த் கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்கன்னா, fill in the blanks with suitable articles. Articles determiners வச்சு ஃபில் பண்ண சொல்றாங்க. Sujatha is reading dash interesting story in a library. இந்த லைப்ரரி, அப்ப லைப்ரரின்றது ஒரு பொதுவான வார்த்தை, அதுக்கு முன்னாடி த போட்டாங்க ஆர்டிகல். Okay super. ஆனா Sujatha is reading an interesting story, ஏன்னா இன்ட்ரெஸ்டிங்னு எழுதும் போது இப்படிதான் எழுதுவேன். சோ ஈன்றது உயிரெழுத்தா, அப்ப உயிரெழுத்து அந்த ஆங்கிலத்தினுடைய வவ்வல் சவுண்ட் வரும்போதே நீ ஆட்டோமேட்டிக்கா அங்க என்ன போடணும்? ஆன் போடணும். The child was playing with A yellow balloon, அ, சரிங்களா? A yellow balloon. Sir எல்லோவை ஏன் இப்படி போட மாட்டோம்னா இந்த எல்லோ தான் போடுவாங்க, நீ சொல்ல மாதிரி அந்த எல்லோ எல்லாம் போட மாட்டாங்க, சரிங்களா? அப்ப ஆன் அண்ட் ஏ காம்பினேஷன் தான் இந்த ஆர்டிகல் யூசேஜஸ்க்கு கரெக்டா இருந்திருக்கும். சோ இதெல்லாம் புக் பேக் கொஸ்டின் தான். Sujatha is reading an interesting story. The child was playing with a yellow balloon. Fifth question, உங்களுக்கு வந்து இடியம்ஸ் வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்கேன். இடியம்ஸ்லாம் படிச்சு வச்சிருங்க முதல்ல. எ பீஸ் ஆஃப் கேக் அப்படின்றது ஈஸி டாஸ்க். பீஸ் ஆஃப் கேக்ன்றது easy task. On cloud nine is a blissfully happy, blissfully happy. Perfect என்னன்றது completely perfect. So 5. At a snail's pace, moving very slowly. Apple of my eye, someone who is cherished above all others. So 4. So answer 23514, 23514 ன்னு சொல்லக்கூடிய பி ஆன்சர் தான் சரியா இருக்கும். இதெல்லாம் ஈஸியா மேட்ச் பண்ணலாம். அடுத்து sixth question, complete the following sentence with appropriate prepositional phrases. So I wish I were going to the festival dash my brother. அதாவது I wish I were going to the festival. First இங்கிலீஷை படிச்சு அர்த்தத்தை புரிஞ்சுக்க கத்துக்கோங்க, நார்மலாவே ஈஸியா வந்துரும். I wish I were going to the festival dash my brother. என்னுடைய சகோதரனுக்கு பதிலாக நான் வந்து திருவிழாவிற்கு போக வேண்டும், அந்த விழாவிற்கு போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். புரியுதா? அப்போ அவர் சகோதரருக்கு பதிலாக அவன் போறான். இந்த இன்ஸ்பைட் ஆஃப்னா என்ன அர்த்தம் தமிழ்லனா, இருந்த போதிலும், இருந்த போதிலும், அது இருந்த போதிலும் நான் போறேன், என் அண்ணன் போறான், இருந்த போதிலும் நானும் போறேன் அப்படின்னு சொன்னாதான் அது. ஆனா I wish I were going to the festival in case, that means instead of my brother. ஓகேவா? Because of அப்படின்னா அதனால அப்படின்னு ஆயிடும். Because of அப்படின்னா அதனால ஆயிடும். இன்ஸ்டீட் ஆஃப்னா அவருக்கு பதிலாக, இவருக்கு பதில் அவர் அப்படின்னு போடுவாங்களே சீரியல்ல, அந்த மாதிரி அவருக்கு பதில். சரிங்களா? அப்ப என் சகோதரனுக்கு பதில் நான் போறேன் அந்த ஃபெஸ்டிவலுக்குன்னு சொல்றதுதான் இன்ஸ்டீட் ஆஃப். ஓகேவா? அடுத்து ஏழாவது கேள்வி, choose the correct relative pronoun. அங்க ஓவிங் டு ஒன்னு இருந்ததுன்னா அதுவுமே சேம் because of ஓட மீனிங் தான். அடுத்து ரிலேட்டிவ் ப்ரோனோன் கேட்டிருக்காங்க. Rahman is the musician dash composed this music. அதாவது ரஹ்மான் வந்து ஒரு மியூசிஷியன், ஏஆர் ரஹ்மான் வந்து நமக்கு தெரியும் ஒரு இசையமைப்பாளர். டேஷ் கம்போஸ்ட், நான் டேஷுக்கு பக்கத்துல ஒரு வர்பு கொடுத்திருந்தாலே நான் என்ன போடணும்னு சொல்லியிருக்கேன்? ஹூ. ஒரு பர்சனை டினோட் பண்ணி தான் வருதுன்னா who, whom, whose தான் போடணும். ஹூஸ்ன்றத அவருடைய அல்லது அவனுடைய அல்லது அவளுடையன்ற பொருள் வர இடத்துலதான் ஹூஸ் போட முடியும். ஹூ, ஹூமும் எப்ப போடலன்னா, இந்த ஹூ போடணும்னா பக்கத்துல வர்பு இருக்கணும், ஹூம் போடணும்னா பக்கத்துல ப்ரோனவுன் இருக்கணும். இப்ப பாருங்க, is the student dash I am speaking about. இப்ப டேஷுக்கு பக்கத்துல இங்க இருக்கக்கூடிய ஐ வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ப்ரோனவுன். இந்த மாதிரி ப்ரோனவுன் இருந்துச்சுன்னா முன்னாடி என்ன போடணும்? ஹூம் போடணும். போயிட்டு ரிலேட்டிவ் ப்ரோனவுன் வரலன்னா அந்த கிளாஸ் பார்த்துட்டு வாங்க. சோ ஆன்சர் வந்து who and whom is the right answer. சரிங்களா? அடுத்து எட்டாவது கேள்வி, find the error in the following sentence. I prefer green tea than Horlicks. ஓகேவா? இதுல வந்து எது தப்புன்னு கேக்குறாங்க. I prefer, நான் பிரெஃபர் பண்ண கிரீன் டீயை பிரெஃபர் பண்ண, எதுக்கு பதிலாக? ஹார்லிக்ஸ்க்கு பதிலாக. எனக்கு ஹார்லிக்ஸை விட கிரீன் டீ ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் அதை பிரெஃபர் பண்ணேன். அப்ப இந்த இடத்துல எது தப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தேன் ஹார்லிக்ஸ்ன்றது தான் தப்பு. ஏன் சார் தேன் ஹார்லிக்ஸ்னா அதை விட இதுன்னு அப்படின்னு வர முடியாது. சோ இந்த தேன் அப்படின்றது எடுத்துட்டு அந்த இடத்துல என்ன போட்டிருக்கணும்? டூ போட்டிருக்கணும். இது வந்து ஒரு டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன்ல இருக்கக்கூடிய ஒரு எரர், ஒரு மிகப்பெரிய error. I prefer green tea than Horlicks வராது, டூ ஹார்லிக்ஸ். ஓகேவா? சரி, அடுத்து ninth question, if I were rich I dash around the world அப்படின்னு சொல்றாங்க. If I were rich, இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்கன்னா பாஸ்ட் டென்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்ப இங்கேயும் பாஸ்ட் டென்ஸ் தான் வரணும். If I were rich, நான் பணக்காரனா இருந்தா நான் உலகத்தையே சுத்தி வருவேன். அப்ப ஐ வுட் டிராவல்னு வரும். ஏன் வில்லுன்றது வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர், அப்ப இவர் வரமாட்டார். வில்லாவும் ஃபியூச்சர் வரமாட்டார். சோ ஹுட் have எப்ப வரணும்னா ஹேட் பிளஸ் வர்பு 3 வந்தாதான் ஹுட் have plus verb 3 வரணும். சோ அதனால ஹேட் பிளஸ் வர்பு 3 இல்ல, அதனால அவரும் வரமாட்டார். So if I were rich I would travel around the world. நான் பணக்காரனா இருந்தா நான் உலகத்தையே சுத்தி வருவேன் அப்படின்னு சொல்றது. 10th question, find the plural form of the word terminus அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. டெர்மினஸ் ப்ளூரல் கேக்குறாங்க. இது சிங்குலர் ஃபார்ம். ப்ளூரல் கேட்கும் போது யூஎஸ் இருந்துச்சுன்னா யூஎஸ் அழிச்சிட்டு என்ன போடணும்? ஐ போடணும். அப்ப டெர்மினி இருக்கா? பாம்பே டெர்மினி. சரியா? இதே டேட்டம் ஊ இருந்துச்சுன்னா அழிச்சிட்டு என்ன போடணும்? ஏ. அப்ப டேட்டா. ரெண்டு ரூல்ஸ் கத்து கொடுத்துட்டு போறேன். யூஎஸ் முடிஞ்சுச்சுன்னா அடிச்சுட்டு ஐ போடுங்க, யூஎம் இருந்துச்சுன்னா அடிச்சுட்டு ஏ போடுங்க. ரெண்டு ரூல்ஸ் இன்னைக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க சிங்குலர் ப்ளூரல்ல. அடுத்து fill in the blank. All children dash something new every day. எல்லா குழந்தைகளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய விஷயத்தை கத்துக்கிட்டு தான் இருக்குங்க. இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்க போன் எடுக்குதுங்க, போனை பார்த்துட்டு அதுங்களே டவுன்லோட் பண்ணிக்குதுங்க, அதுங்களே எல்லாமே பண்ணிக்குதுங்க. So all children dash something new every day. Every டேன்னும் போது நீங்க யூஸ் பண்ண வேண்டிய ஒரு வர்ப் எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா டெஃபினட்டா அது வந்து ஒரு சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ், அதாவது வர்ப் ஒன்னா தான் இருக்கணும். அப்ப லேர்ன்ன்றதே வர்ப் ஒன்னு தான். ஆனா இங்க ஆல் சில்ட்ரன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூரல் இருக்கு. சரிங்களா? சோ அது இருக்கும்போது உனக்கு இந்த இடத்துல வரணும்ல, ஆல் சில்ட்ரன் லேர்ன், லேர்ன், இதுதான் ப்ளூரல். எஸ் போட்டீங்கன்னா அது ப்ளூரல் கிடையாதுமா. லேர்ன்ஸ் போட்டீங்கன்னா அது என்னது? சிங்குலர். சரிங்களா? அது இ ஷி இட்டுக்கு மட்டும் தான் வரணும். புரியுதா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப லேர்ன்ஸ் வரவே கூடாது, அப்ப இது போயிடும். ஓகேவா? அடுத்தது இது மூணுத்துல பார்க்கலாம். லேர்ன் இருக்கு. சரியா? லேர்ன்டுன்னு வரக்கூடாது. டெய்லியும் வர்றதுனால அது ஒரு சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ். ஸோ லேர்ன் போட்டோம். She dash in the garden since morning. அதாவது அவ வேலை செஞ்சுட்டு இருக்கா. எங்க? தோட்டத்துல. தோட்டத்துல காலையில இருந்து இன்னும் வேலை செஞ்சுட்டு இருக்காப்பா, வரவே இல்லப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ இன்னுமே வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னா அது ஒரு present continuous, present perfect கண்டினியூஸ்ல சொல்லணும். சோ ஹேஸ் பீன் ஒர்க்கிங். ஓகேவா? So the B answer is the right answer. So all children learn something new every day. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை புதிதாக குழந்தைகள் கத்துக்கொண்டே இருக்கிறார்கள். She has been working in the garden since morning. சரிங்களா? அடுத்து 12வது கேள்வி, a person who always expects good things to happen. அதாவது நல்லதே நினைக்கணும், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஆப்டிமிஸ்ட். ஆப்டிமிஸ்ட் தான் விரும்புவாங்க. ஆப்டிமிஸ்ட் வந்து இந்த விஷயத்துல இது நல்லதுப்பா, அப்பாடா வந்துரும்டா, எனக்கு கட் ஆஃப் வந்துரும், எனக்கு மார்க் வந்துரும், நான் பிசிக்கல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லதையே விரும்புவார்கள் எதுலுமே. இவங்க வந்து எதுவுமே கெட்டதாவே நினைப்பாங்க. பெசிமிஸ்ட்னா என்னன்னா கெட்டதே நினைப்பாங்க. ஐயோ நான் விழுந்துருவனோ, நடந்து போயிட்டே இருக்கேன், திடீர்னு விழுந்துட்டா என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பயமாவே பார்ப்பாங்க. கேனபல் அப்படின்னா என்ன? கேனபல் அப்படின்னா மனித மாமிசத்தை உண்பவர்கள், விரும்பி ரசித்து ருசித்து ஆடு கோழி சாப்பிடுறது வேற, மனுஷனையே சாப்பிடுறவங்க இவங்க கேனபல். அடுத்தது ஃபேட்டலிஸ்ட், விதியே விதியே, வெந்ததை தின்போம் விதி வந்தால் வந்து சாவோம் அப்படின்ற மாதிரி விதி எனக்கு அமையிறது எல்லாமே விதிப்பா, அதனாலதான்ப்பா எனக்கு இப்படி அமையுதுன்னு சொல்லிட்டு விதியை நினைச்சு பாருங்க புலம்புறவங்க வந்து ஃபேட்டலிஸ்ட். அடுத்து 13, சூஸ் the suitable question டேக்னு சொல்றாங்க. We won't be late, I am clever. I am cleverன்றது I plus am இதுதான் வந்திருக்கும். அப்ப ஆம் யூஸ் பண்ணிருந்தீங்கனாலே நீங்க என்ன போட்டிருக்கணும்? ஆர் not I, சரிங்களா? அப்ப ஆர் அண்ட் I தான் வரணும். சோ இது போயிடுச்சு ஆட்டோமேட்டிக்கா. அப்ப ஃபர்ஸ்ட் ஒன்னுக்கு போங்க. We won't be late, இந்த won'tன்றது வில்லினுடைய இது, சோ will we போடணும், அவ்வளவுதாம்மா, முடிஞ்சுச்சா? Will we, அவ்வளவுதான், answer D. 14, choose the correct passive form. The manager appointed many office assistant சொல்றாங்க. Many office assistants were appointed by the manager. Because இங்க appointed அப்படின்றது எதை குறிக்குதுன்னா past tense குறிக்குது. Appointedன்றது எதை குறிக்குது? Past tense குறிக்குது. அப்ப past tense வச்சு வரக்கூடியதுதான் வரணும். அப்ப இங்க வந்து were அப்படின்றது போட முடியுமா? Many office assistant, அதாவது சப்ஜெக்ட்டும் வெர்பும் இடம் மாறணும்ல. இது ஆப்ஜெக்ட், இது சாரி சப்ஜெக்ட்டும் ஆப்ஜெக்ட்டும் இடம் மாறணும். அப்ப ஆப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய many office assistant தான் முன்னாடி வரணும். அப்ப இவங்க ரெண்டு பேருமே கிடையாது, சரியா? அப்ப மெனி ஆபீஸ் அசிஸ்டன்ட் வந்துருச்சு. இங்க வெறும் அப்பாயிண்டட்னு போடக்கூடாது. பாஸ்ட் டென்ஸா இருக்கும்பொழுது மெனி ஆபீஸ் அசிஸ்டன்ட்ன்றது ப்ளூரல். சோ இங்க முன்னாடி என்ன போடணும்? வேர் போடணும். அதனாலதான் கரெக்டா போட்டிருக்காங்க. சோ கரெக்ட் ஆன்சர் வந்து சி. கொஸ்டின்ஸ் எல்லாம் புக்ல இருந்து எடுத்தது பார்த்து வச்சுக்கோங்க. நாளைக்கு இதுவே வந்துச்சுன்னா அழகா போட்டு வந்திருக்கேன். அடுத்து choose the appropriate word for the following. இப்பதான் ஆப்டிமிஸ்ட்னா நல்லதை நினைப்பவர், பெசிமிஸ்ட்னா கெட்டதை நினைப்பவர், ஃபேட்டலிஸ்ட்னா விதியே நினைக்கிறவங்க, கேனபல் அப்படின்னா மனித மாமிசத்தை தின்பவர்கள்னு பார்த்தோம்ல. A judicial officer with limited authority to administer and enforce the law. அதாவது ஒரு ஜுடிஷியல் ஆபீசர்னா ஒரு சட்டத்தை மதித்து சட்ட புத்தகத்துல கொடுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை படி நடக்கிறவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மேஜிஸ்ட்ரேட். மேஜிஸ்ட்ரேட் நீதிபதி தான் அப்படி நடப்பாங்க, சரிங்களா? அடுத்து 16 தமிழ் கொஸ்டின் மட்டுமா. விடைக்கேற்ற வினா அமைக்க. மீனாட்சி சுந்தரனார் தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவராவார். அப்போ தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கேள்வி நான் கேட்கறதன் மூலமாக நீங்க என்ன பதில கொடுப்பீங்க? மீனாட்சி சுந்தரனார் தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் அப்படின்ற பதில கொடுப்பீங்க, சரியா? அடுத்து 17வது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார் இகல், இகல்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார், இகல் சேர்ந்து வேந்தர்வார் ஒழுகு, வேந்தர் சேர்ந்து இகழ்வார் ஒழுகு அப்படின்னா இதுதான் சரியான மீனிங். இகல்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார், இகல்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார், சரிங்களா? 18வது கொஸ்டின், மரபு பிழையை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே சக்கரத்தில் பானை செய்தார். இல்லத்தின் அருகே சக்கரத்துல பானையை செய்ய மாட்டாங்க, அதுக்கு பேர் இருக்கு. பானை என்றாலே வேய்ந்தார்னு சொல்ல முடியாது, கூரை தான் வேய்ந்தார்.
எனது கூரை வேய்ந்தார். பானை அமைத்தார் இல்ல, பந்தல் அமைத்தாருன்னு சொல்லலாம். ஓகேவா? பானை முனைந்தார் இல்ல, கூடை முனைந்தார். அப்போ பானையை வனைந்தாருன்னு சொல்லுவாங்க. அந்த பானையை வனையக்கூடிய இந்த ஒரு சக்கரத்தினுடைய பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா திருவை. இந்த சக்கரத்தினுடைய பெயர் என்ன? திருவை. தகுதி தேர்வுல கேட்க போறாங்க, தமிழ் தகுதி தேர்வுல பார்த்து வச்சுக்கோங்க, திருவை. சரியா? பானை செய்யும் சக்கரத்தினுடைய பெயர். எதிர்ச்சொல் அறிதல். ஆடவர் என்றால் என்ன? உடனே ரைமிங்ல போடுறேன்னு பாடவர் மடவர்னு போட்டு வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆடவர் என்றால் ஆண்கள். அப்ப ஆண்களுக்கு இணையான ஒரு சொல் மகளிர். இப்ப இதுல கூட கேட்டிருந்தாங்க, பிசி தமிழ் தகுதி தேர்வுல என்ன கேட்டிருந்தாங்க? மகளிர் என்ற சொல்லுக்கு இருக்குல்ல, சொல்லு இருக்குல்ல, அந்த மகளிர் என்ற சொல்லினுடைய சரியான இது கேட்டிருந்தாங்க. பெண், சிறுமி அப்படிலாம் கொடுத்துருக்காங்க. அப்படிலாம் போடக்கூடாது. மகளிர் என்றால் பெண். ஓகேவா? பிரித்து எழுதுக. நீள் உழைப்பு என்பதை பிரித்து எழுதுங்கன்னா நீண்ட கூட்டல் உழைப்புன்னு போட்டு போறீங்க, அது ரொம்ப பெரிய தப்பு. நீள் கூட்டல் உழைப்பு தான் சரி. இதெல்லாம் வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய மாதிரியான ஒரு பிரித்து எழுதுக கொஸ்டின். நீள் உழைப்பு என்பதை பிரித்து எழுதினால் நீள் கூட்டல் உழைப்பு என்றுதான் வரும். 21வது கேள்வி, எவ்வகை வாக்கியம் என அறிக. பூக்களை பறிக்காதீர், கட்டளை போடுறாங்க, கட்டளை வாக்கியம். பூக்களை பறிக்காதீர், பூக்கள் அவர்களால் பறிக்கப்பட்டதுன்னு சொன்னா செய்தி வாக்கியம். பூக்களை நீ பறித்தாயா அப்படின்னு கேட்டா வினா வாக்கியம். புரியுதா? பூக்கள் அவர்களை கொண்டு பறிக்கப்பட்டதுன்னா பிறவினை வாக்கியம். அடுத்து, குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்ற பழமொழி உணர்த்தக்கூடிய பொருளை எழுதுன்னு சொல்றாங்க. குந்தி தின்றால் உட்கார்ந்து சாப்பிட்டேன்னா சொத்து அழியதான் செய்யும், நீயும் வேலை செஞ்சாதானே பொழைக்க முடியும். அப்ப குந்தி தின்றால் குன்றும் கரையும். குன்று என்றால் மலை போல் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய ஒரு செல்வமும் நொடி அளவுல வந்து என்ன ஆயிடும் பாத்தீங்கன்னா கரைஞ்சிடும். அப்ப உழைக்காதவனுடைய செல்வம் அழியும் சொல்றதுதான் குந்தி தின்றால் குன்றும் கரையும். 23 அகரவரிசைப்படுத்துக. இசை கருவிகளுடைய பெயர்களை அகரவரிசைப்படுத்துகன்னு சொல்றாங்க. படகம், தவில், கணப்பாறை, உடுக்கை, நாகசூரம், மகுடி. இதுல எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரே உயிரெழுத்து வர மாதிரி இருக்கிறது உடுக்கை. சரிங்களா? இதுதான் உயிரெழுத்து வருது. சரிங்களா? அப்ப உயிரெழுத்து வர்றதை ஃபர்ஸ்ட் போனோம்னா உடுக்கை முதல்ல இருக்கணும். சோ ஆன்சர் ஆப்ஷன் பி தான். வேற எதுலயுமே உடுக்கை முதல்ல இல்ல. உடுக்கை முதல்ல இருந்தா கூட கன்ஃபியூஸ் ஆயிருக்கலாம், அது ஒண்ணுத்துலதான் இருக்கு, முடிஞ்சிச்சு. 24 தேம்பாவணி என்பதனுடைய பொருள் என்னன்னு கேக்குறாங்க. இந்த தேம்பாவணி என்ற நூலினுடைய ஆசிரியர் யாருன்னா வீரமாமுனிவர். தமிழ் எழுத்துக்களில் மிகப்பெரிய சீர்திருத்தத்தை செய்தவர் வீரமாமுனிவர் இவர்தான். சரிங்களா? இந்த எகர ஒகர இந்த புள்ளி வச்சு வர எழுத்துல எல்லாம் மிகப்பெரிய சீர்திருத்தத்தை செஞ்ச இந்த வீரமாமுனிவர் இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். எந்த நாட்டை சேர்ந்தவர்? இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். பார்த்து வச்சுக்கோங்க. இவர் எழுதின இந்த தேம்பாவணி என்பதனுடைய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா வாடாத மாலை. சரிங்களா? அல்லது தேன் போன்ற இசைன்னு சொல்லக்கூடாது, தேன் போன்ற பாடல்களின் தொகுப்புன்னு சொல்லலாம். அப்ப தேம்பாவணி என்றால் தேன் போன்ற பாடல்களின் தொகுப்புன்னு சொல்லலாம், இல்லைன்னா வாடாத மாலைன்னு சொல்லலாம். புரியுதா? சோ ரெண்டுமே சேர்த்து வச்சுக்கோங்க. தேவ தூதுவ பாடல்லாம் சொல்லாதீங்க. சரியா? அடுத்து 25 பிழை திருத்தம் செய்க. மயில் அலறுமா? கிடையாது, அங்கே தப்பு. ஏ மயில் அகவும் மயில் கூவும் வராது. குயில் அலறுமா? இல்ல, குயில் கூவும். ஓகேவா? அப்ப இதுவும் தப்பு. சோ பார்த்து வச்சுக்கோங்க, மரபு பிழை.
26, இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. இவ்வடியில் பராபரமே என்பதனுடைய பொருள் என்னன்னா மேலான பொருளே. பராபரமே என்றால் பராபரமே, சிவனை நினைச்சு பாடுறாங்க, மேலான பொருளே, அனைத்திற்கும் மேலானவனே அப்படின்னு சொல்லிட்டு. வரைந்த ஓவியம் எவ்வகை தொடர்ன்னு சொல்றாங்க. ஒண்ணு சரின்னா ஒண்ணு இது. வரைந்த இது ஒரு பெயரெச்சம், ஊ ஈன்னு வந்துச்சுன்னா வினையெச்சம்னு சொல்லலாம். அப்ப கூற்று 2 சரிமா, கூற்று 1 தவறு. கூற்று 2 சரி, கூற்று 1 தவறு. பின்வரும் எதிர்ச்சொற்களை பொறுத்துகன்னு சொல்றாங்க. எளிது, எளிது என்பது அனைவருக்குமே அரிது. உனக்கு வந்து அது எளிமையா இருக்கலாம், மற்றவங்களுக்கு அது அரிதா இருக்கலாம். ஈதல் என்றால் ஏற்றல், ஈதல் என்றால் கொடுத்தல் அர்த்தம். அப்ப ஏற்றல் என்றால் பெற்றுக்கொள்ளுதல். அந்நியர் என்றால் உறவினர், இரவலர் என்றால் புரவலர். ஓகேவா? சோ ஆன்சர்ல எளிது என்றால் 2, ரெண்டுல ஆரம்பிக்கிறது ஒரே ஆப்ஷன் சி. முடிஞ்சிருச்சு. ரெண்டுல ஆரம்பிக்கிறது ஒரே ஆப்ஷன் சி. 29வது கேள்வி, ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக வருவது என்ன பெயர்? அப்ப இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ. இப்ப நம்ம வந்து பாட்டுக்கு போட்டி விளையாடுவாங்கல்ல எல்லார் வீட்லயும். நம்ம கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா சின்ன வயசுல நாங்கெல்லாம் விளையாடணும்ப்பா. இப்பெல்லாம் என்ன, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா போன் எடுத்துக்கிறீங்க, ரீல்ஸ் பாக்குறீங்க, அவ்வளவுதான். சரி, கரண்ட் இருக்கும் போதே தான் பண்றோம், கரண்ட் ஆஃப் ஆனாலும் தான் பண்றோம். பாதி பேர் வீட்டுல கரண்ட் ஆஃபே ஆகுறது இல்ல, அது வேற கதை. அந்த பாட்டு போட்டி நடத்தும் போது நான் கடைசியா எடுத்து மாலை முடிச்ச மாலை பாட்டு பாடு, லால முடிச்ச வேணும்னே லால முடிச்சு லாலா லால பாட்டு கிடைக்கிறதே கஷ்டம் அப்படின்லாம் சொல்லிட்டு அப்பெல்லாம் பண்ணுவோம். இப்பெல்லாம் வந்துருச்சு நிறைய பாட்டுலாம். ஆனா அந்த மாதிரி வர்றதுதான் ஒரு எழுத்தோ அசையோ சொல்ல அடுத்து ஒரு பாடலுக்கு முதலாக வருவது வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா அந்தாதி. பேர்லயே ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்தாட்சரி. அந்த விளையாட்டுக்கு பேர் பாட்டுக்கு போட்டி நம்ம சொல்றோம். ஆனா உண்மையா சொல்ல போனா அந்தாட்சரின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்தாதி அதுதான் சொல்லினுடைய இறுதி எழுத்தோ முதலோ வர்றது. அடுத்து 30வது கேள்வி லாஸ்டா, பிறவினை அல்லாத சொற்றொடரை காண்க கண்டறிகன்னு சொல்றாங்க. அவனை திருந்த செய்தான், இன்னொருத்தனை திருந்த செய்தது என்பது வந்து பிறவினை தான். இப்ப நான் எனக்கு பலன் தர்றதுதான் தன்வினை செய்வினைன்னு சொல்லிப்போம். இன்னொருத்தனுக்கு நான் செய்யறது வந்து அவனை நான் திருந்த செய்தேன் என்பது வந்து பிறவினை. அப்ப இது ஒரு பிறவினை. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். தந்தை என்பவருடைய கடமையே அதுதானே, தன் பையனை நல்லா படிக்க வைக்கணும். அப்ப அதுவுமே இன்னொருத்தருக்கு செஞ்சது பிறவினை. பள்ளிக்கு புத்தகங்களை வருவித்தார். யாரோ ஒரு அட்டெண்டரோ இல்ல பியூனோ என்ன பண்ணிருக்காங்க, பள்ளிக்கு புக்ஸை வந்து வர வச்சிருக்காங்க. அப்போ அதுவும் பிறவினை. அவன் திருந்தினான், அவன் திருந்தினான் என்பது அவனுக்கான செயல். அவன் திருந்தினான் என்பது தன்வினை. அப்ப அது வந்து பிறவினையில வராது. அப்ப பிறவினை இல்லாத ஒரு சொற்றொடர் எதுன்னு பாத்தீங்கன்னா அவன் திருந்தினான் என்பதுதான். சோ இதுதான் இன்னைக்கு நம்ம தமிழ் இங்கிலீஷ்ல பார்த்த 15 கேள்விகளாக மொத்தம் 30 கேள்விகளுடைய விளக்கம். சோ பார்த்துட்டோம். நான் சீக்கிரமா தான் முடிஞ்சிருக்கோம். நான் தமிழ் இங்கிலீஷ் தானே கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடும். ஸோ நீங்க போய் படிக்க ஆரம்பிங்க. நம்ம நிறைய விஷயத்த அடுத்தடுத்து கத்துக்கலாம் வீடியோஸ். Thank you.